Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். பாண்டியம்மா வந்துட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக நீங்கள் கேளுங்க. என்ன காரணம்னு தெரில, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பெருசாக வந்து முட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேரும் வந்து புதுசாக வந்து ஊருக்கு வந்திருக்காங்க. சண்முகத்தோட ஊருக்கு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அவங்க பெட்டி நிறையா பணம் வச்சுருக்காங்கங்கிற விஷயம் ஒருத்தருக்கு வந்து தெரியுது. என்னது இவ்வளோ பணம் வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அவங்களோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. டேய், காரில் வெளியூர் பார்ட்டி வந்திருக்காங்கடா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லைடா, எட்டு லட்சம் ரூபா வந்து பையில் வச்சுருக்காங்க. அவங்க அதை முதலீடு பண்ணுறதுக்குள்ளே நம்ம அதை எப்படியாவது எடுத்துடணும்டா. அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு ஆறு மாதம் பத்து மாதத்துக்கு நமக்கு பிரச்சனையே இல்லை, நிம்மதியாக இருக்கலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சரி மச்சான் நான் வந்துடுறேங்கிற மாதிரி அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்டே போயிட்டே இருக்கேங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. பின்னாடியே நம்ம வீரா வந்து ஒருத்தரை வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. இந்த ஒரு நபரை தான் நம்ம வீரலட்சுமி வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சிவபாலன் வந்து கேஷுவலாக வந்து ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. நம்ம பொண்டாட்டி நம்மளை நல்ல விதமாக வந்து பார்த்துக்கிறா, கண்டிப்போட வந்து இருக்கா அப்படின்னு சொல்லும்போது முத்துப்பாண்டி யதார்த்தமாக வந்து கேட்குறாங்க. இதுக்கு பின்னாடி யார் இருப்பா என்ன இருப்பாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சண்முகத்தோட ஃப்ரெண்டு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, சார்வா இதுக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்னு நமக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எப்படி இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சவங்க தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிற. சரி பார்த்துக்கலாங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வீரலட்சுமி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. மாமா நான் அவங்கள பிடிக்க முடியல. சரி வீரா, அவன் எங்கே போயிட போகிறான், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், எல்லா இடத்துக்கும் தகவல் மட்டும் சொல்லிடுன்னு சொன்னேன். வீரலட்சுமி வந்து அவங்க ஃபோட்டோலாம் அனுப்பிச்சு இவங்களை இது மாதிரி தேடி வந்துக்கிட்டு இருக்கேன், அவங்க எங்கே இருக்காங்க ஏது இருக்காங்கன்னு எனக்கு சுத்தமாக தெரியலங்கிற மாதிரி தகவல் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி மேடம், அவங்கள பார்த்தா நாங்கள் இங்கே பிடிச்சி வச்சுட்டு தகவல் சொல்கிறோங்கிற மாதிரி எல்லா இடத்துக்கும் வந்து தகவலை அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. காரில் ரெண்டு பேர் வந்து அந்த பணத்தோடு வந்து போய்கிட்டே இருக்காங்க. ஒருத்தர் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வரப்போ அவங்க ஃப்ரெண்டும் வந்து ஏறிக்கிறாங்க. டேய் எந்த கார்ரா, முன்னாடி போயிட்டு இருக்குல்ல அந்த கார் தான். அவங்க ஏதாவது ஒரு நேரத்தில் வந்து அலட்சியமாக இருப்பாங்க, அப்போன்னு பார்த்து நம்ம ஏதாவது ஒன்று பர்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சவுந்தரபாண்டியனை காட்டுறாங்க. சவுந்தரபாண்டி வந்து கேட்குறாங்க அவங்க சனியன்கிட்ட, டேய் சனியா எப்பட்றா என்னை மாட்டி விடணும்னு சொல்லி நீ பேசுனியா, இல்லாட்டி நீ என்னை காப்பாற்றணும்னு நினச்சி பேசுறியா? எனக்கு தெரியும்டா, நீ தானே என்னை மாட்டி விடணும்னு நினைக்கிற. ஐயா என்னையா நான் என்னத்தை சொல்லிட்டேன், எங்களுக்கு தான் முன்கூட்டியே தெரியும்னு சொன்னேன். நல்ல வேளை நீ சமாளிச்ச, இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் தெரியுமா? என்னை கொண்டு போய் அப்படியே முத்துப்பாண்டி அப்பான்னு கூட பார்க்காம உள்ளே தூக்கி வச்சிருப்பான். அது மாதிரி ஏதாவது நடந்துச்சு, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் சொல்லி விட்டுருவோம் பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, சரியா சரியா இந்த தகவல் எப்போதும் வந்து வெளியில் வராது அப்படின்னு சொல்கிறப்ப காற்று செமையாக வந்து பலமாக வந்து அடிக்குது. பாண்டியம்மா வந்து வராங்க போல். ஃபோட்டோவை கண் வந்து சிமிட்டுது அந்த இடத்துல. இதை யதார்த்தமாக பார்க்குறப்ப ஐயா ஃபோட்டோ வந்து கண் சிமிட்டுதுயா அப்படின்னு சொல்லும்போது, என்னது ஃபோட்டோ கண் சிமிட்டுதா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க, காலையிலேயே தெளிவாக இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஐயா பாருங்களேன் அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து அந்த இடத்துல எந்த விதமான வித்தியாசமும் தெரியாமல் நீ இதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்க, அதனால தான் சரி நீ இங்கேருந்து போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, டேய் சவுந்தரபாண்டி என்னை நிம்மதி இல்லாமல் சுத்த விட்டுட்டலடா, உன்னை சும்மா விட மாட்டேன்டா, உனக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு அவங்க வந்து மனசில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னது அவன் சொன்னதுலேருந்து பார்த்தா எனக்கு கூட அப்படிதானே தோணுதுங்கிற மாதிரி யோசிக்கும்போது டக்குன்னு இனிமேட்டு இந்த ரூம் பக்கம் இருக்க வேணாம்னு சொல்லிட்டு அவங்க மட்டுங்க போகலான்னு பார்க்குறப்ப கதவு ஆட்டோமேட்டிக்காக கதவு தாப்பா போடுது. உடனே கதவு தட்டுறாங்க. காற்றுல தான் ஏன் வந்து கதவு ஸ்டக்காக இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை, போடா போ, நான் உன்னை சும்மா விட மாட்டேன், திருப்பி இங்கே வருவல்ல அப்படின்னு பாண்டியம்மா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரெண்டு பேர் வந்து வந்திருக்காங்கன்னு சொன்னல புதுசாக அந்த ஊருக்கு, அவங்க மாட்டுக்கும் இளநீ வந்து குடிக்கலாமான்னு சொல்லிட்டு பைய அங்கேயே வச்சுட்டு அவங்க மட்டும் இளநீ குடிக்கிறதுக்காக போகிறாங்க. இதாண்டா சரியான சந்தர்ப்பம், நம்ம இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட்டில் வந்து நிற்கிறாங்க. வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ரெடியாக. ஒரு பக்கம் அண்ணா நீங்களும் வந்து இளநீ வந்து குடிங்கண்ணே அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் வேணாம் தம்பி அப்படிங்கிறாங்க. சரி என்னன்னு சொல்லிட்டு இளநீ குடிச்சிட்டு இருக்கிறப்ப கார் கதவை மெல்லமாக வந்து திறக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து வீரா பர்ஸை வந்து எதில் வச்சுருக்க அப்படின்னு சொல்லும்போது வண்டியில் தான் வச்சுருக்கேன், சரி எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு காருக்கு பின்னாடியே வந்து நிற்கிறாங்க. ஒரு பக்கம் பர்ஸை வந்து எடுக்கும்போது கார் கதவு சாத்தியிருக்கு. டக்குன்னு கார் கதவை திறந்துட்டு அந்த பையை எடுத்துகிட்டு அப்படியே வந்து போகலான் இருக்கிறப்ப அவங்க பையை வந்து பரட்டப்பட்டு கீழே போட்டாங்க. யதார்த்தமாக வந்து திரும்பி பார்க்குறாங்க. நம்ம வீராவும் மாறணும், இளநீ ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, ஆமாம் இந்த ஊர் இளநீ ரொம்ப வந்து தித்திப்பாக இருக்குங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறப்ப தூரத்துலேருந்து வண்டியில் போகிறாங்க. டேய் நம்ம பையன் எடுத்துகிட்டு தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, சார் உங்கள் வண்டியிலேருந்து தான் சார் பையன் எடுத்துகிட்டு போகிறாங்க, அதனால தான் வேகமாக வந்து சொல்லலான்னு பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன ப்ரோ இப்படி பண்ணுறீங்களே, நீங்கள் சத்தம் போட்டு சொல்லியிருக்கலாம். சரி தம்பி நீங்கள் முதல்ல போய் பையன் வந்து பாருங்கள், எனக்கு கூட அப்புறமேட்டு காசு கொடுத்துக்கலான்னு சொன்னேன்னா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் இந்தாங்கண்ணே இரநூறுவா நான் வரேன்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு வேக வேகமாக வந்து வீரா அவங்கள ஃபாலோ பண்ணுறாங்க. டேய் நம்ம பையன் எடுத்துட்டோம்னு தெரிஞ்சிச்சுடா, அவங்க பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்காங்க, இப்போ என்ன பண்ணுறது, சரி எப்படி இருந்தாலும் நம்ம சந்து புந்தா போய் நம்ம தப்பிச்சிடலாம், எதுக்கும் கவலைப்படாத, இப்போதைக்கு நம்மக்கிட்ட வந்து எட்டு லட்ச ரூபா பணம் இருக்குங்கிற மாதிரி அவங்க வந்து யோசிச்சுட்டு அப்படியே வந்து வண்டியை வந்து ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. ஏய் எங்கே போனாலும் சும்மா விட மாட்டேன், இந்த பணம் நமக்கு ரொம்ப முக்கியம், அப்படி இருந்தால் தான் மாமா மனசில் கொஞ்சமாவது இடம் பிடிக்க முடியும். இது மாதிரி போனோம் காணாமல் போச்சுன்னு சொன்னோன்னு வச்சுக்கிங்க, அதுக்கப்புறம் மாமா நம்மளை வந்து மதிக்கவே மாட்டாங்க, கண்ணாபண்ணான்னு திட்டுவாங்க. இன்னொன்று நம்ம இதை வச்சு தாண்டா அடுத்த கட்டத்துக்கு போகணும், அதுவே வந்து கடனுக்கு வாங்கினது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம உழைச்ச காசு நம்மளை விட்டு எங்கேயும் போகாது, இதுதான் யதார்த்தம். சரி மாறா ஓட்டு காரா அப்படின்னு சொன்னோன்னா காரை வந்து ஓட்டிட்டு அப்படியே வந்து வண்டியை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறப்ப ஜன்னலை திறந்துட்டு பேசுகிறாங்க. டேய் உங்களை சும்மா விட மாட்டேன்டா, மரியாதையாக வந்து கொடுத்துருங்கடா அப்படின்னு சொல்லும்போது, ஏய் என்னடா அவன் பின்னாடி வந்து பேசுகிற அளவுக்கு நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வீரலட்சுமியை யதார்த்தமாக வந்து பார்க்குறாங்க. ஏய் இவங்க நமக்கு உதவுனவங்க தானே அப்படின்னு சொல்லும்போது, இப்போல்லாம் பார்த்து பேசிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது வண்டியை வீரலட்சுமி வண்டியை கடந்து தான் அப்படியே போயிட்டே இருக்காங்க. வீரலட்சுமி வண்டி வந்து அப்படியே வந்து நிற்கிது. என்னது ஏன் இப்படி பாட்டமாக அவங்க போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி வீரலட்சுமி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம மாறனோட வண்டி வந்து ஒரு இடத்துல வந்து நின்றுது. வீரலட்சுமி அவங்க வண்டியை எடுத்துகிட்டு மாதம் வந்துக்கிட்டு இருக்காங்க ஜீப்பில். உடனே ரெண்டு பேரும் வந்து பணத்தை வந்து மிஸ் பண்ணாங்கன்னு சொன்னல, அவங்க வந்து கேட்குறாங்க, என்ன தம்பி எங்கே நின்றுக்கிட்டு இருக்கீங்க, உங்களை நான் கோயிலில் பார்த்தனே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் மேடம், நாங்கள் கையில் வந்து தொழில் செய்கிறதுக்காக பணம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம், துணிமணியெல்லாம் வாங்கிட்டு போகலான்னு. ஆனால் கடைசியில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தன் எடுத்துகிட்டு போயிட்டான், அந்த வண்டியில் இருக்கிறவன் தான். சீக்கிரம் சீக்கிரம் வண்டியில் ஏறுங்க, வாங்க அவனை பிடிச்சிடலாம், நம்ம ஊரில் வந்து அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது அப்படின்னு சொல்லும்போது, அந்த பணம் மட்டும் இல்லைன்னா எங்களால் நிச்சயம் வந்து சமாளிக்கவே முடியாது. ஆமாம் பணம் கூட பெரிய பணம் தானே, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, முருகர் கண்டிப்பாக எல்லாரையும் காப்பாற்றுவாப்புல அப்படின்னு சொல்லும்போது பாண்டியம்மா அந்த ஃபோட்டோலேருந்து அப்படியே மாசாக வந்து வெளியில் வந்து வராங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சவுந்தரபாண்டி இதே இடத்துல தாண்டா நான் வந்து நல்லபடியாக வந்து இருந்தேன், இந்த வீட்டை என்னால் மறக்க முடியாதுடா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா, நீ தான் காரணங்கிற விஷயத்த எல்லாருக்கும் வெளிச்சம் போட்டு நான் காட்ட தாண்டா இங்கே வந்திருக்கேன். தம்பி எனக்கு நீ சரியான பாடம் வந்து புகட்டுட்ட, நான் உனக்கு திருப்பி அதே மாதிரி உன்னோட அக்காடா நான் நான் உனக்கு சரியான பாடத்தை உனக்கு சொல்லாமல் விட மாட்டேங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஏதோ ஒன்று யாரோ நம்ம பக்கத்துலேயே நிற்கிற மாதிரியே தெரியுதேன்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சனியன் பையன் ஏதோ ஒன்று சொல்லிட்டு போனான், அதுலேருந்து திரும்பி பார்த்தா வந்து பாண்டியம்மா இருக்கிற மாதிரியே தெரியுதேன்னு சொல்லிட்டு யதார்த்தமாக திரும்பி பார்க்குறாங்க. அவங்களுக்கு பாண்டியம்மா வந்து தெரியுது. உடனே என்ன செய்யணும்னு தெரியாமல் இருக்கிறப்ப பார்த்தா இதெல்லாம் லைட்டாக கனவு போல் தெரியுது. நம்ம சவுந்தரபாண்டிக்கு என்னடா அது தூங்கி எஞ்சாலே இப்படியெல்லாம் வந்து தோணுதேங்கிற மாதிரி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. செம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து வீரலட்சுமிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம முத்துப்பாண்டி. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி, இவ்வளோ நேரம் ஆகியும் நீ வந்து ஸ்டேஷனுக்கு வரல. இல்லை மாமா இங்கே ஒரு பிரச்சனையாயிடுச்சுன்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. சரி சரி நானும் வரேன்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டியும் பைக் எடுத்துகிட்டு மாசாக வராங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். செம மாசாக இருந்துச்சுன்னு சொல்ல.